கண்ணு குட்டீஸ், இன்று நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்லப் போகிறேன். இது தொலைந்த ஒரு சின்னஞ்சிறு பூனைக்குட்டியை பற்றியது. பூவும் தேனும் நிறைந்த அழகிய சிற்றூரில் எமிலி என்ற பொன்னான மனசு கொண்ட சின்னஞ்சிறு பெண் இருந்தாள். எமிலி மிகவும் கருணை உள்ளம் கொண்டவள். அவளுக்கு விலங்குகள் என்றால் கொள்ளை பிரியம். ஒரு நாள் எமிலி பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது ஒரு அழகான பூனைக்குட்டி மியாவ் மியாவ் என்று அழுது கொண்டிருப்பதைக் கேட்டாள். அடடா, யார் அழுகிறது என்று எமிலி கேட்டாள். சத்தம் வந்த திசையில் பார்த்தபோது ஒரு சின்னஞ்சிறிய பூனைக்குட்டி மரத்தடியில் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. ஓ கண்ணுக்குட்டி, நீ தொலைந்து போய்விட்டாயா என்று கேட்டபடி எமிலி அந்த பூனைக்குட்டியை மென்மையாக தூக்கி தன் கைகளில் அணைத்துக் கொண்டாள். பூனைக்குட்டி பூர் என்று சத்தமிட்டு எமிலியின் கைகளில் குடிகொண்டது. கவலைப்படாதே, நான் உன் வீட்டைக் கண்டுபிடிக்க உதவுகிறேன் என்று எமிலி அந்த குட்டி பூனையிடம் கூறினாள். எமிலி தன் சின்னஞ்சிறிய தோழனை வீட்டிற்கு கொண்டு சென்று அதற்கு சூடான பால் கொடுத்தாள். பூனைக்குட்டி பால் குடித்துக் கொண்டே, நன்றி எமிலி என்று சொல்வது போல பார்த்தது. மறுநாள் எமிலி அந்த குட்டி பூனையின் படத்தை வரைந்து, தொலைந்த பூனைக்குட்டி கண்டெடுக்கப்பட்டது, இது உங்கள் செல்லப்பிராணியா என்று எழுதி வண்ணமயமான சுவரொட்டிகளை தயாரித்தாள். எமிலி தன் அம்மாவுடன் சேர்ந்து ஊர் முழுவதும் அந்த சுவரொட்டிகளை ஒட்டினாள். அவள் எல்லா வீடுகளின் கதவுகளையும் தட்டி, இந்த சின்னஞ்சிறிய பூனைக்குட்டி உங்களுடையதா என்று கேட்டாள். நம் குட்டி பூனை வீட்டிற்கு போக வேண்டும், அதன் அம்மா பூனை கவலைப்படுகிறது என்று எமிலி தன் அம்மாவிடம் கூறினாள். நாட்கள் சென்றன. எமிலி நம்பிக்கை இழக்கவில்லை. கண்ணு குட்டி, நாம் உன் வீட்டைக் கண்டுபிடிப்போம், பயப்படாதே என்று அவள் பூனை குட்டியிடம் ஒவ்வொரு நாளும் கூறினாள். ஒரு நாள் எமிலியின் வீட்டு தொலைபேசி ட்ரிங் ட்ரிங் என்று ஒலித்தது. ஹலோ, எங்கள் சின்னஞ்சிறிய பூனை குட்டி பிங்கி தொலைந்து போய் இருக்கிறது, உங்களிடம் இருக்கிறதா என்று தொலைபேசியில் ஒரு குரல் கேட்டது. ஆமாம், எங்களிடம்தான் இருக்கிறது, பிங்கி பாதுகாப்பாக இருக்கிறது என்று எமிலி மகிழ்ச்சியுடன் கூறினாள். நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? எமிலி பிங்கியை அதன் குடும்பத்திடம் கொண்டு சென்றபோது அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தனர். பிங்கி மெயாவ் மெயாவ் என்று சந்தோஷமாக குரல் எழுப்பியது. பிங்கியின் உரிமையாளர்கள் எமிலிக்கு நன்றி தெரிவித்தனர்.
எமிலி, நீ எங்கள் குடும்பத்தின் ஹீரோ. எங்கள் பிங்கியை மீட்டுத் தந்ததற்கு மிக்க நன்றி. அன்றிலிருந்து எமிலி அடிக்கடி பிங்கியை பார்க்கச் செல்வாள். பிங்கியும் எமிலியை பார்த்ததும் மியாஃப் மியாஃப் என்று சந்தோஷமாக அழைக்கும். எமிலியின் நல்ல மனதும் விடாமுயற்சியும் பிங்கியை அதன் குடும்பத்துடன் சேர்த்தது. இப்படித்தான் கண்ணு குட்டீஸ், நாம் எல்லாருமே கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும். அதுதான் உண்மையான அன்பு. இனிமையான கனவுகள் கண்ணு குட்டீஸ். நாளை மீண்டும் சந்திப்போம்.
Kids, please like, share, and subscribe to this video.
Story Kids Rise.